அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லது ஒட்டுமொத்தமாக படைத்த அல்லாஹ் தன்னுடைய படைப்பில் மிக பிரமாண்டமான, மிகவும் பயங்கரமான, மிகவும் பெருசாக படைத்த ஒரு படைப்பு தான் பெரிய படைப்பு என்று சொன்னால் முதலாவது அர்ஷி, இரண்டாவது அதுதான் அல்லாஹுடைய சொர்க்கம். அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை தயார் செய்து வைத்து அதில் நல்லவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சொர்க்கத்தில் போடுவான். இப்போ இந்த சொர்க்கத்தை படைத்து விட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்லி, நீங்கள் அந்த சொர்க்கத்தை போய் பார்த்துட்டு வாங்க, அந்த சொர்க்கம் எப்படி இருக்குது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போய் அந்த சொர்க்கத்தை பார்த்து கொண்டு அல்லாஹ்கிட்ட பதில் சொல்கிறாங்க, ஏ அல்லாஹ், அந்த சொர்க்கம் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று சொன்னால் உன்னுடைய அடியார்கள் இந்த சொர்க்கத்தை ஒரு முறை பார்த்தால் போதும், எந்த தவறான காரியத்தின் பக்கமும் போக மாட்டார்கள், எப்படியாவது இந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று சொல்லி அதிக அதிகமாக இபாதத்திலேயே எப்போதும் ஈடுபட்டிருப்பார்கள். சுப்ஹானல்லாஹ். அந்த சொர்க்கத்துடைய இன்பத்தை அவர்கள் பெற வேண்டும், அந்த சொர்க்கம் அவர்களுக்கு எப்படியாவது கிடைக்க வேண்டும். அதற்காக தான் பல சஹாபாக்களும் பல நபிமார்களும் தியாகங்கள் செய்தார்கள். அதனால்தான் சஹாபாக்களுடைய வரலாற்றை நாங்கள் படிக்கும் பொழுது, அவர்களுடைய தியாகங்களை படிக்கும் பொழுது அந்த சொர்க்கத்திற்காக அவர்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருந்தார்கள், அதெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டும். பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீர்னு போர் அறிவிக்கிறார்கள். அந்த போர் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த போருடைய அந்த அறிவிப்பு செய்யக்கூடிய அதே நாளில் ஹன்தலா பின் ரஃபீ ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள் அன்றைய தினத்தில் தான் திருமணம் முடித்தார்கள். முதல் இரவு கொண்ட பிறகு உடனடியாக அல்லாஹ்வுடைய தூதர் அழைத்தார்கள். அதே நேரம் அதே இரவில் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அழைத்ததின் காரணமாக குளிக்காமல் உடனடியாக சிறு சிறுன்னு வந்து விட்டார்கள், போருக்கு போக வேண்டும் என்று சொல்லி. போருக்கு வந்தவுடன் போரில் எப்படியாவது கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த ஆர்வத்தோடு இருந்தார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய விதி, அந்த நேரத்தில் அவர் அந்த போரில் ஷஹீதாக்கப்பட்டார். மனைவியோடு இருந்து ஒரு இரவு கூட இல்லை. ஆனால் அந்த ஜிஹாதுக்கு போக வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதர் அழைத்தார்கள், நான் போக வேண்டும் என்று சொல்லி அந்த ஆர்வத்தோடு அந்த ஆசையோடு அந்த சொர்க்கத்தை பெற வேண்டும் என்று சொல்லி அந்த ஆசையோடு சொர்க்கத்தை அந்த அந்த போரில் கிளம்பினார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு மௌத்தை கொடுத்து விட்டான், ஷஹீதாக்கப்பட்டார்கள். அவர்களுடைய சிறப்பில் இன்றும் ஹதீஸில் இருக்கிறது, அவர்களுக்காக மட்டும் மலக்குமார்கள் வானவர்கள் வானத்தில் அவர்களை குளிப்பாட்டினார்கள். சுப்ஹானல்லாஹ். ஹன்தலா பின் ரஃபீ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்போ காரணம் சொல்லும் பொழுது அவர்கள் தன்னுடைய கடமையான குளிக்காமல் உடனடியாக அவர்கள் இந்த ஜிஹாதின் பக்கம் வந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கூப்பிட்டார்கள், அந்த சொர்க்கத்தின் பக்கம் நான் வந்து விட்டேன் என்று சொல்லி.
அப்போ இதே போன்றுதான் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அவர்களை பற்றி எப்படி வருகிறது என்று சொன்னால், சஹாபாக்கள் எல்லாம் சில சஹாபாக்கள் ஏழையாக இருந்தார்கள். அவர்களுக்கு போர் செய்வதற்காகவோ அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்வதற்காகவோ காசு தேவைப்படும். அவர்களுக்கு போவதற்கு போக்குவரத்து, சாப்பாடு, உணவு, அவர்களுடைய தங்குவதற்கு அவர்களுடைய அந்த போர் செலவு, இதெல்லாம் தேவைப்படும். ஆனால் முஸ்லிம்கள் அந்த நேரத்தில் மதீனாவில் மிகவும் குறைவாக இருந்து ஏழையாக இருந்தார்கள். சில சஹாபாக்கள் தான் பணக்காரராக இருந்தார்கள். அதில் ஒன்றுதான் உஸ்மான் பின் அஃபான். அதனால்தான் அவர் பணக்காரராக இருந்தார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் இந்த தபூக் போர் 9வது ஹிஜ்ரியில் நடக்கக்கூடிய அந்த தபூக் போரில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் இந்த போரில் மக்களுக்கு உதவி செய்கிறார்களோ, என்ன சில சஹாபாக்கள் வந்தார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு போருக்கு வரணுன்ற ஆசை இருக்குது, ஆனால் எங்ககிட்ட வருமானம் இல்லை, காசு இல்லை, போகிறதுக்கு எதுவும் அந்த மாதிரி வாகனம் கிடையாது, யா ரசூலல்லாஹ் ஏதாவது எங்களுக்கு உதவி பண்ணலாமே அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் எழுந்திருச்சு சொன்னார்கள், யார் இந்த நேரத்தில் இந்த வாகனத்தையும் போக்குவரத்துக்கும் அந்த சாப்பாடு உணவையும் யார் தயார் செய்கிறார்களோ, யார் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு நான் சொர்க்கத்துடைய நற்செய்தியை சொல்லுகின்றேன். உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனடியாக எந்திரிச்சார்கள். யா ரசூலல்லாஹ், நான் செய்கிறேன், எவ்வளவு வேணும்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய மடியில் எடுத்து வந்து போட்டுட்டாங்க உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆனால் அதுவும் குறைவாக இருந்தது. ஏன்னா சஹாபாக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது கடைசி காலகட்டத்தில். அப்போ மறுபடியும் அல்லாஹ்வுடைய தூதர் அறிவிப்பு செஞ்சார்கள், இதுக்கப்புறம் யார் இவர்களுக்கு உதவி செய்வாரோ அவருக்கும் நான் சொர்க்கத்தோடைய நற்செய்தி சொல்லுகின்றேன். உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் மறுபடியும் இருந்துச்சாங்க, யா ரசூலல்லாஹ் நான் செய்கிறேன். நம்மளுடைய உள்ளத்தில் ஒரு கவலை என்ன இருக்கும், நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆசை என்ன இருக்கும், அல்லது நாம் எப்படி யோசிப்போம்? ஒரு முறை ரமதானில் அல்லது திடீர்னு எப்பயாவது ஜுமாவில் ஒரு பள்ளிவாசலுக்கோ அல்லது ஒரு மதரசாக்கோ சதக்காக்களை அந்த தான தர்மங்களை கொடுத்து விடுவோம் அப்படின்னு சொன்னால் அது போதும், அதுதான் சதக்கா அப்படின்னு நினைக்கிறோம். உடனடியாக அல்லாஹ்வுடைய தூதர் மறுபடியும் இன்னொரு சதக்காவை கேட்கிறார்கள். மறுபடியும் உஸ்மான் பின் அஃபான் எழுந்திருச்சு, யா ரசூலல்லாஹ் நான் அந்த உதவி செய்கின்றேன். மறுபடியும் வீட்டுக்கு போய் அதே அளவு காசு எடுத்துட்டு அதே அளவு தங்கத்தை எடுத்து வந்து ரசூலுல்லாஹ்வுடைய மடியில் கொட்டுறாங்க. இரண்டாவது முறை முடிந்த பிறகு மூன்றாவது முறை மறுபடியும் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, இப்போது யார் வந்து இந்த நபர்களுக்கு யார் உதவி செய்வாங்க? மூன்றாவது முறை மறுபடியும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுபடியும் எழுந்திருச்சு, யா ரசூலல்லாஹ் நான் உதவி செய்கிறேன் என்று சொல்லி அந்த காசெல்லாம் எடுத்து இந்த ரசூலுல்லாஹ்வுடைய மடியில் போட்டுட்டாங்க. இவர்களுக்கு நான் உதவி செய்கிறேன், எனக்கு சொர்க்கம் கிடைத்தால் போதும். அல்லாஹ் அக்பர். அந்த சொர்க்கத்திற்காக தன்னிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் எல்லா பொருள்களையும் தியாகம் செய்தார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் அன்றைய தினத்தில் தான் சொன்னார்கள், இதற்கு பின்னால் நீ எந்த பாவம் செய்தாலும் சரி, நீ இதுக்கு பின்னால் எது செய்தாலும் சரி, அல்லாஹ் உன்னை மன்னித்து விட்டான், நீ சொர்க்கத்தில் செல்லலாம். அல்லாஹ் அக்பர், நீ சொர்க்கத்தில் செல்லலாம் என்று சொல்லி உலகத்திலே நற்செய்தி சொல்லப்பட்டவர்களில் அந்த 10 சஹாபாக்களில் இவரும் ஒருவர், உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆனால் அதற்கு பிறகும் அவர்களுடைய வரலாற்றை நீங்கள் பார்க்கலாம். அவரோடு உயிரோடு இருக்கும் வரை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது போல அந்த சொர்க்கத்திற்காக அவர்கள் அவ்வளவு தியாகங்களை செய்தார்கள். அந்த சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அன்றைய தினத்தில் தான் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சஹாபி உஸ்மான் பின் அஃபான் அவர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கனி என்ற பட்டப்பெயரை கொடுத்தார்கள். பணக்காரர் என்று சொல்லக்கூடிய அந்த பட்டப்பெயரை அந்த நேரத்தில் தான் ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தார்கள். இந்த மாதிரி பல சந்தர்ப்பங்களில் சஹாபாக்கள் தன்னுடைய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் விட்டு எனக்கு அந்த சொர்க்கம் கிடைத்தால் போதும் என்று அந்த ஒரு நோக்கத்திற்காக மட்டும் எதை வேணாலும் தியாகம் செய்யலாம் என்று சொல்லி அந்த ஆர்வத்தோடு அந்த உணர்வோடு அவர்கள் இந்த இஸ்லாத்துக்காக பாடுபட்டார்கள், கஷ்டப்பட்டார்கள். பாருங்கள், சுமையா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தியாகங்களை எப்படி மறக்க முடியும்? அவர்கள் ஏழையாக இருக்கக்கூடியவர்கள். அவர்களுடைய பிள்ளை யாசிர், அம்மார் ரதியல்லாஹு அவர்கள், அவர்களுடைய கணவர் யாசிர் ரதியல்லாஹு அவர்கள், இந்த 3 நபர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த செய்தி கேட்டவுடன் அபூ ஜஹல் இந்த உம்மத்துடைய ஃபிரௌன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அந்த அபூ ஜஹல் செய்த காரியம் என்ன தெரியுமா? அந்த சுமையா ரதியல்லாஹு அவர்களை இழுத்து வந்து அவர்களை படுக்க வைத்து அவர்களுடைய ஒரு காலில் ஒரு ஒட்டகத்தையும் கட்டி போட்டு இன்னொரு காலில் இன்னொரு ஒட்டகத்தை கட்டி போட்டு இரண்டு ஒட்டகத்தையும் தனித்தனி திசையில் அவர்களை அந்த ஒட்டகத்தை ஓட வைத்தான். அவர்களுடைய இரண்டு கால்களும் தனித்தனியாக பிரிந்து ஹதீஸில் வரக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? அவர்களுடைய கழுத்து வரையும் இரண்டு பார்ட்டாக, ரெண்டு துண்டாக மாறிவிட்டது. ஆனால் அவர்களுடைய முகம் கடைசியாக இரண்டு துண்டாக மாறும் பொழுது அவர்களுடைய முகத்தில் நான் சிரிப்பை பார்த்தேன் என்ற ஹதீஸுடைய அறிவிப்பாளர் அறிவிக்கிறார். காரணம் என்ன? அவர்கள் அந்த நேரத்தில் அந்த சொர்க்கத்தை பார்த்து சந்தோஷமானார்கள். சுப்ஹானல்லாஹ். இப்போ இவ்வளவு தியாகம் நம்மளால் செய்ய முடியுமா? அந்த சொர்க்கத்திற்காக உயிரை இப்படி தியாகம் செய்கிற அளவுக்கு நம்மளால் இவ்வளவு அந்த ஆசை, அந்த ஆர்வம் நம்மளுடைய உள்ளத்தில் எப்படி வரும்? இப்போ சஹாபாக்கள் சாதாரணமாக அவர்களுடைய தியாகங்கள் கிடையாது. அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் இந்த சஹாபாக்களுடைய நன்மைக்கு எந்த நன்மை கொண்டு வந்தாலும் சரி அது ஈடாகாது.
நீங்கள் உஹத் மலை போல ஒரு மலையை கொண்டு, ஒரு மலையை அளவுக்கு பெருசாக ஒரு நன்மை கொண்டு வந்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய சிறிய காரியம், அந்த காரியத்துடைய நன்மைக்கு பதிலாக நீங்கள் வர முடியாது. அல்லாஹ் சொல்லுகின்றான், லா யஸ்தவூன், நீங்கள் இரண்டு பேரும் சமமானவர்கள் கிடையாது. ஹிஜ்ரத்துக்கு முன்பாக, அந்த ஃபத்ஹுல் மக்கா, மக்காவுடைய வெற்றிக்கு முன்பாக பல சஹாபாக்கள் அந்த தியாகங்களை இந்த இஸ்லாத்துக்காக, அந்த சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரே காரணத்திற்காக தான் அவர்கள் தியாகம் செய்தார்கள். காரணம் என்ன? அவர்களுடைய உள்ளத்தில் சொர்க்கம் வேண்டும் என்று ஆசை இருந்தது. இது மாதிரி பல சஹாபாக்களுடைய வரலாற்றை நாங்கள் பார்க்கலாம். அப்போ அல்லாஹ் இந்த சொர்க்கத்தை பற்றி சொல்லும்பொழுது எப்படி சொல்லுகின்றான்? இந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது என்று தெரியுமா? உஇத்தத் லில் முத்தகீன். இந்த சொர்க்கம் அல்லாஹ்வை உண்மையாக பயந்து வாழக்கூடிய அந்த பயபக்திகர்களுக்கு, அந்த அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடிய அந்த முஸ்லிம்களுக்கு தான், முத்தகீன்களுக்கு தான் இந்த சொர்க்கம் படைக்கப்பட்டுள்ளது, அந்த சொர்க்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சொர்க்கத்தை படைத்துவிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த மாதிரி கேட்டுவிட்டு இந்த குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சொர்க்கத்தை பற்றி சொல்லும் பொழுது ஏராளமான விஷயங்களை சொல்லுகின்றான். இந்த உலகத்தில் அவர்களுக்கு கிடைக்காத விஷயங்கள் எல்லாம் அதையும் சொல்லுகின்றான். இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய சில பொருள்கள் அதே போலதான் அங்கேயும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அவர்களை ஆசை மூட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய ட்ரிக்ஸ் எப்படி தெரியுமா? இதற்கு முன்னால் சொல்லியிருந்தேன். அல்லாஹ் சில மனிதர்களை அவர்களுடைய இயல்பு எப்படி இருக்குமோ அதே போல தான் அழைப்பான். அவர்களை அந்த சொர்க்கத்தின் பக்கம் ஆசை மூட்டுவான். இவ்வளவு அழகாக அந்த சொர்க்கத்தை படைத்திருக்கிறேனே, உங்களுக்காக தானே. லஹும் ஃபீஹா ஜுவாஜும் முத்தஹரா, உங்களுக்கு தூய்மான துணைகள் இருக்கும், உங்களுக்கு அந்த இடத்தில் எந்த விதமான நோய்கள் இருக்காது, கஷ்டம் இருக்காது, சோதனை இருக்காது, வேதனை இருக்காது, பிரச்சனை இருக்காது, கடன் இருக்காது. நிரந்தரமான வாழ்க்கை, சுதந்திரமான வாழ்க்கை, ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கும். தனி தனி நபர்களுக்கு பெரிய பெரிய ஆறுகள் அவர்களுக்காக அவர்களுடைய மாளிகைக்கு கீழே ஓடிக்கொண்டிருக்கும். அவர்களுக்கான தனி உலகம் அந்த நேரத்தில் சொர்க்கத்தில் இருக்கும். அவர்கள் உள்ளத்தில் என்ன ஆசைப்படுறாங்களோ அதையெல்லாம் அவர்களுடைய கண்களுக்கு முன்னால் கொண்டு வரப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது என்று தெரியுமா? எந்த மனிதனும் அதை சிந்திக்க முடியாது, அந்த அளவுக்கு பிரமாண்டமாக அந்த சொர்க்கம் படைக்கப்பட்டுள்ளது. எந்த காதும் கேட்காத அளவிற்கு அந்த சொர்க்கம் அவ்வளோ பிரமாண்டமாக படைக்கப்பட்டுள்ளது. எந்த கண்களும் பார்க்க முடியாத அளவிற்கு அந்த சொர்க்கம் அவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக படைக்கப்பட்டுள்ளது. எதற்காக இதெல்லாம்? முஸ்லிம்களுக்காக தான். அல்லாஹ் இந்த சொர்க்கத்தை படைத்து யார் என்னை இணை வைக்காமல் இருக்கிறார்களோ, யார் எனக்கு ஷிர்க் வைக்காமல் இருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த சொர்க்கம் கிடைக்கும் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். அப்போ அல்லாஹுடைய அந்த சொர்க்கத்தை நாங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் சொர்க்கத்தில் செல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரே ஒரு அமல், ஒரே ஒரு அமல் தான், அது அமல் என்று கூட சொல்ல முடியாது. ஆனால் அல்லாஹ் அந்த ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தால் போதும், நாம் சொர்க்கத்தில் செல்லலாம். நம்மக்கிட்ட அமல் இருக்குதோ இல்லையோ, நம்மளுடைய நீயத்து இருக்குதோ இல்லையோ, நம்மளுடைய இந்த உலகத்தில் செய்யக்கூடிய எவ்வளவு தொழுகை இருந்தாலும் அந்த ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு சொன்னால் சொர்க்கத்தில் நம்ம செல்ல முடியாது. அதுதான் அல்லாஹுடைய திருப்தி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் அந்த சொர்க்கத்தில் அல்லாஹுடைய திருப்தி இல்லாமல், அல்லாஹுடைய பொருத்தம் இல்லாமல், அல்லாஹுடைய சந்தோஷம் இல்லாமல் எந்த நபரும் அந்த சொர்க்கத்தில் செல்ல முடியாது. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அப்போ நீங்களும் அப்படிதானா? ஆம், நானும் அப்படிதான். அல்லாஹுடைய திருப்தி இல்லாமல் நானும் இந்த சொர்க்கத்தில் செல்ல முடியாது. அப்போ இதிலிருந்து நமக்கு தெரியக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? சொர்க்கத்தில் செல்லக்கூடியவர்கள் எல்லாம் அல்லாஹுடைய திருப்தியை அடைந்தவர்கள், சொர்க்கத்தில் போகக்கூடியவர்கள் எல்லாம் அல்லாஹுடைய சந்தோஷத்தை பெறக்கூடியவர்கள். அப்போ சில நபர்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சம்பவத்தை சொல்லும் பொழுது எப்படி சொன்னார்கள்? அவர்கள் அந்த சொர்க்கத்தில் எந்த ஒரு அமலும் இருக்காது, அவர்களுடைய சிறிய நீயத்து தான், ஒரு நீயத்து தான் போதும். அந்த நீயத்துக்காகவே அல்லாஹ் அவர்களை இந்த சொர்க்கத்திலே போட்டு விடுவான். அல்லது சின்ன காரியம் இந்த உலகத்தில் பார்க்கும் பொழுது அந்த காரியம் இந்த உலகத்தில் மிகவும் சின்ன காரியமாக இருக்கும். ரோடில் போயிட்டு இருப்போம், கல் இருந்துச்சு, அதை நகர்த்தி வச்சுட்டோம். அந்த கல்லை நகர்த்தி வச்சதுனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை திருப்தி அடைந்து நம்மை சொர்க்கத்தில் போட்டு விடுவான். எவ்வளோ பெரிய விஷயம். விருந்தாளிக்கு நல்லா உபசரிச்சிருப்போம், அல்லாஹ் இந்த காரியத்தை விரும்பி அல்லாஹ் நம்மை சொர்க்கத்தில் போட்டு விடலாம். அல்லது ஒருத்தவனுக்கு கடனை கொடுத்துருப்போம், அந்த கடனில் அவர் மாட்டியிருக்காரு, அவர் ஏழையாக இருக்கார், அவரால் அந்த கடனை கொடுக்க முடியலை, அவகாசம் கொடுத்துட்டு சிறிது நாட்களுக்கு பிறகு அவர்கள் அந்த கடனை மன்னித்து விடுவோம், அல்லது எப்போ வேணுமோ அப்போ கொடுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு அவகாசம் கொடுத்து விடுவோம். இந்த காரியம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பனி இஸ்ராயீலில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இந்த காரியத்தை செய்துதான் அல்லாஹுடைய திருப்தியை பெற்றுக்கொண்டு அவன் சொர்க்கத்தில் சென்று விட்டான். அப்போ அல்லாஹுடைய திருப்தி இல்லாமல் அந்த சொர்க்கத்தில் நாம் செல்ல முடியாது. அப்போ அல்லாஹுடைய திருப்தி வேணும் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த இஹ்லாஸ் நம்மளுடைய உள்ளத்தில் வேணும். ரசூலுல்லாஹுடைய சுன்னாவோடு அந்த அமல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த காரியத்திலிருந்து அல்லாஹ் திருப்தி அடைவான். பல அமல்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? சஹாபாக்கள் சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு மறுமை நாள் எப்போ வரும் சொல்லுங்களேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த மறுமை நாள் வருவதற்கு நீ என்ன தயார் செய்து வைத்திருக்கிறாய்? மறுமை நாள் வரும் என்று கேட்கிறாய், ஆனால் மறுமை நாள் வருவதற்கு முன்னால் என்ன தயாரிப்புகள் உன்னிடத்தில் இருக்கிறது? அதை பார்த்து அல்லாஹுடைய தூதரிடம் அந்த சஹாபி சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என்னிடம் பெருசாக பெரிய அமல்களாக எதுவும் கிடையாது, பெரிய தொழுகையோ நோன்புலாம் கிடையாது. ஆனால் என்னுடைய உள்ளத்தில் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரையும் நான் நேசிக்கின்றேன். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இது போதும் உன்னை சொர்க்கத்தில் செல்வதற்காக, நீ சொர்க்கத்தில் செல்வதற்காக இந்த ஒரு காரியம் போதும். உள்ளத்தில் அல்லாஹ்விடம் அதிகமாக பாசம் இருந்தால், அல்லாஹ்வுடைய தூதரிடம் அதிகமாக அன்பு இருந்தால் போதும். அல்லாஹ் நம் அனைவரையும் இந்த ஒரு காரணத்திற்காகவே சொர்க்கத்தில் செல்லலாம், சொர்க்கத்தில் போட்டு விடலாம். அல்லாஹ் அக்பர். இப்போ சொல்லக்கூடிய விஷயம் என்ன என்று தெரியுமா சகோதரர்களே, பெரியவர்களே? அந்த சொர்க்கத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் அதற்கான அமல்களை நாங்கள் சேகரிக்க வேண்டும். அந்த அமல்கள் அல்லாஹுக்காக இருக்க வேண்டும். அந்த அமல் எப்போதும் மற்றவர்களை காட்டுவதற்காக இல்லை, அது இஹ்லாஸான முறையில் இருக்க வேண்டும். அதே போன்று அந்த அமல் ரசூலுல்லாஹுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் எப்படி நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அதே போல் தான் அந்த அமல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு அந்த சொர்க்கம் கிடைக்கும். அல்லாஹ் சொல்லுகின்றான், சொர்க்கத்தில் வந்த பிறகு அந்த சொர்க்கவாதிகள் எந்த விதமான கவலையும் பட மாட்டாங்க, எந்த விதமான கஷ்டங்களையும் அவர்களுக்கு இருக்காது. அவர்கள் இன்னும் தெளிவாக ஒரு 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 சின்ன உதாரணமாக சொல்ல போனால், நம்ம கிட்ட வேலை பார்க்கக்கூடியவர்கள் அவருடைய சம்பளம் எவ்வளவாக இருக்கும்? ஒரு 10,000, 8,000, 15,000 இருக்கும். ஆனால் திடீர்னு ஒரு மனிதன், ஒரு பாஸ், தன்னுடைய கீழே வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு 10,000 கொடுக்கக்கூடிய அந்த சம்பளத்துக்கு 10 கோடி ரூபாய் கொடுக்குறாரு. 10,000 சம்பளத்துக்கு 10 கோடி ரூபாய் கொடுக்குறாரு. அவர் சந்தோஷப்படுவாரா இல்லையா? கண்டிப்பாக சந்தோஷப்படுவார். அதே தான் நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கெல்லாம் நமக்கு சொர்க்கம் கிடைக்க முடியாது. அல்லாஹ் நம்மை திருப்தி அடைந்து விட்டான் தான் அவ்வளவு பிரமாண்டமான சொர்க்கம் நமக்கு அல்லாஹ்வுடைய திருப்தியை கொண்டு தான் கிடைக்கும். அதனால்தான் அந்த சொர்க்கத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் அதற்கான நன்மைகளை நாங்கள் சேகரிக்க வேண்டும். அந்த நன்மைகளுடைய காலம்தான் இந்த ரமதானுடைய காலம். இந்த ரமதானுடைய மாதத்தில் அதிக அதிகமாக நாங்கள் நம் நன்மைகளை சம்பாதிக்க வேண்டும். அந்த ரமதானுடைய மாதத்தில் எப்படியாவது அந்த இறைவனை திருப்தி அடைய வேண்டும். யா அல்லாஹ், நான் உன்னை திருப்தி அடைவதற்காக, அல்லாஹ்வை திருப்தி அடைவதற்காக என்னென்ன காரியமெல்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் செய்ய வேண்டும். பெற்றோர்களை திருப்தி அடைவது, சதகாக்களை கொடுப்பது, அதிகமாக குர்ஆனை ஓதுவது, இதெல்லாம் அல்லாஹ்வை திருப்தி அடையக்கூடிய சில சில அமல்கள். அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவருடைய பாவத்தை மன்னித்து நம் அனைவருக்கும் அந்த சொர்க்கத்தில் செல்லக்கூடிய அந்த நல்ல பாக்கியத்தை தர வேண்டும். அந்த சொர்க்கத்தில் செல்லக்கூடியவர்களில் பல லிஸ்ட்டுகள் இருக்குது, பல நியமத்துகள் இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொரு பயானிலும், ஒவ்வொரு தொடர் பயானிலும் அதை சொர்க்கத்துடைய உயரங்கள், சொர்க்கவாதிகளுடைய நிலைமைகள், சொர்க்கவாசிகள் இருக்கக்கூடிய சில கஷ்டங்களும் இருக்கும். அதுவும் இன்ஷா அல்லாஹ் கடைசியாக நாம் பார்க்கலாம். அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவருடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும். இந்த ரமதானுடைய மாதத்தில் அதிக அதிகமாக இபாதத் செய்யக்கூடிய அந்த இஹ்லாஸான முறையில் இபாதத்து செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். وأقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.